குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான பொது பலன்களை நாம் இந்த காணொலி மூலமாக காண்போம். உங்களுடைய பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ராசி லக்னத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றது விரிவாக பார்த்துருவோம். உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுக்க. 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 6ஆம் இடமான கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். 7ஆம் வீட்டில் செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய இணைவு. 9ஆம் இடமான ரிஷபத்தில் சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் குருவினுடைய 4 கிரக கூட்டு சேர்க்கை அமையுது. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரகநிலை. நேயர்களே, உங்களுடைய பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோலாம் பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போயிடலாம். நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் 9ஆம் இடமான ரிஷபத்தில் பெரும்பகுதியும் இருக்கார். மாதத்தினோட இறுதி பகுதியில் தான் 10ஆம் வீட்டுக்கு வராரு இல்லையா? இந்த ரெண்டு வீடுமே புதனுக்கு நல்ல வீடுகள். அதனால் இந்த மாதம் முழுமைக்கும் தன்னம்பிக்கையும் ஓரளவுக்கு பாசிட்டிவான ஃபீலிங்கும் பெரிய பிரச்சனையும் சிக்கல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல விதமாக போகிறதும் கண்டிப்பாக இருக்கும். தொழில் விஷயத்துக்காக பயணங்கள் போகிறது, கொஞ்சம் தூரமான தேசங்களுக்கு பயணம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். தொழிலில் வந்து ஒரு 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 ஆர்டர் எடுக்கவோ இல்லை வாங்கவோ விற்கவோ, வேலை விஷயமா வேலையில் ஒரு மேலதிகாரிகள் சொல்லி நீங்கள் போகிற மாதிரியோ இந்த மாதிரி பயணம் போகிறதுக்கான அமைப்புகள் ஏற்படலாம். ட்ராவல் ஜாப், அதாவது நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய வேலையில் இருக்கவங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வேலை நல்ல வளர்ச்சியை எட்டும், நல்ல லாபத்தை பெறும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் சனீஸ்வரன் ஆல்ரெடி கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக இருக்கார் இல்லையா? இந்த மாதமும் இந்த சனீஸ்வரனால் கடன் குறையும், நோய் குறையும், எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகள் குறைஞ்சிரும். ஸோ இதுவும் நல்ல ஒரு அமைப்பு. அப்போது கடந்த சில மாதங்களாக கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு இந்த அமைப்புகள் சரியில்லை, கிரக நிலைகள்லாம். ஆனால் இப்போது இந்த மாதம் ஜூன் மாதம் கண்டிப்பாக நல்லா இருக்குது. ஏப்ரல் மே கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. அதை விட இந்த ஜூன் மாதம் சிறப்பாக இருக்குது. அதே போல் கன்னிராசி நேயர்களுக்கு அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் வலு பெறுகிறார். செவ்வாய் 8ல் வலு பெறும்போது இது விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குது. இந்த விபரீத ராஜயோகம் திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத பொருள் சேர்க்கை, நமக்கு எதிரிகளாக இருக்கிறவங்க அவங்களாவே வந்துட்டு காணா போகிறது, அதாவது அவங்களுக்கு ஒரு கெடுதல் நடந்து அவங்க நமக்கு தொல்லை கொடுக்காத அளவுக்கு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரியான அமைப்புகள்லாம் ஏற்படும். இதுதான் விபரீத ராஜயோகம்ன்றது. அப்போ இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படும். மற்றபடி துறை ரீதியாக கன்னிராசியில லக்ன நேயர்கள் கல்வியை பொறுத்த மட்டும் கல்வி நிச்சயமாக சிறப்பாக இருக்குது. காரணம், உங்களுக்கு கல்விக்கு ஸ்தானம் வகிக்கக்கூடிய கல்வி காரகனாக வரக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. நாளுக்குரியவர் கேந்திராதிபதி கோணம் ஏறி இருக்கிறதுனால கல்வி நல்ல முன்னேற்றமும் தடையில்லாத கல்வியும் ஏற்படும். கல்வியை சார்ந்து தொழில் செய்கிறவங்க, அதாவது பள்ளியில் ஆசிரியர்கள், கல்லூரியில் பேராசிரியர்கள், இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுடைய இந்த கல்வி சார்ந்த பணிகள் நல்ல வளர்ச்சியை பெறும். அது மட்டும் இல்லை, அது சார்ந்து ஏதாவது தொழில் நடத்துகிறவங்க, யூனிஃபார்ம் விற்கிறவங்க, ஸ்கூல் புக் விற்கிறவங்க, கவர்மெண்ட்டில் பள்ளி கல்வித்துறையில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அது நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். குருமார்களை தேடி இருக்கக்கூடிய கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு குரு அருள் ஏற்படும். எதனாலன்னா குரு பகவான் 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் 9ஆம் வீட்டிற்கு வருவார். அப்படிப்பட்ட குரு இந்த 9ஆம் வீட்டிற்கு இந்த வருடம் வந்திருக்கும் போது ஆன்மீக வளர்ச்சியை கன்னிராசி நேயர்களுக்கு கொடுக்கும். இந்த வருஷத்துக்குள்ள நீங்கள் வந்து இந்த ஆன்மீகத்தில் ஒரு ஸ்டெப்பு மேலே போயிடுவீங்க. ஒன்று ஒரு குருமார்களின் அருள் கிடைக்கும், அல்லது ஒரு தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும், இந்த மாதிரி, அல்லது ஏதாவது சித்தர்களுடைய அருள் கிடைக்கும் இந்த வருஷம். அதில் இந்த மாதமும் நல்லா இருக்குது. ஏன்னா உங்கள் லக்னாதிபதியும் அந்த பாக்கியத்தில் இருக்கனால அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ மார்க்கெட்டிங், இந்த மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில், கமிஷன் ஏஜென்ட்டு, புரோக்கரேஜு, இந்த மாதிரியான தொழில்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய இந்த புதன் சார்ந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நல்ல சிறப்பான வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குது. நல்ல முன்னேற்றமும் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் சரி, புதுசாக எடுக்கக்கூடிய முயற்சிகளும் சரி, முன்னேற்றத்தை நிச்சயமாக அடையும். தன ஸ்தானாதிபதி சுக்கிரன் மற்றும் தன காரகன் குரு, இவங்க ரெண்டு பேருமே 9ஆம் வீட்டில் இருக்காங்க. தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தையார் மூலமாக வரக்கூடிய ஏதாவது ஒரு பண வரவு, அல்லது அப்பா பேரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சொத்து, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்களால உங்களுக்கு பொருளாதார லாபமோ பண வரவோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இல்லத்தரசிகளுக்கு கடந்த சில காலங்களாக இருந்த கஷ்டங்கள் இப்போ நீங்கிடும். இருந்தாலும் உங்களுடைய ராசி லக்னத்தில் கேது பகவான் இருக்கிறாருங்க. அது அவ்வப்போது சில மனக்குழப்பத்தையும் சில தேவையில்லாத தப்பாக புரிஞ்சுக்கப்படுறது, நீங்களே இன்னொருத்தவங்களை தப்பாக புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். எப்பயுமே மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ஹெவியாக ஒரு பாரம் இருக்கிற மாதிரியான அந்த ஒரு அமைப்பு இருக்கும். அது கேது வந்தால் உங்களுடைய லக்னம் அல்லது ராசியில் கேது பயிற்சி ஆகிற டைமில் அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்க தான் செய்யும். அதுக்கு நீங்கள் விநாயகரை தினமும் வழிபட்டுட்டு உங்களுடைய நாட்களை துவக்குவது அதுக்கு ஒரு பரிகாரமாக அமையும்.
ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நாகதோஷம் இருக்கக்கூடிய ஜாதகங்களை டக்குன்னு இப்போ திருமண பந்தத்துக்குள்ளே கொண்டு போயிடும். திடீர்னு திருமணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. அது வந்து அதுலேயும் குறிப்பாக நாகதோஷ ஜாதகங்களுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் கன்னி ராசி அல்லது லக்னமாக இருந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டில் கேது இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா ஏழாம் வீட்டில் கேது இருந்தால் நீங்கள் திருமண வயசு 26, 27, 25 இந்த ரேஞ்சில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த திருமணம்ன்றது டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அரசு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா போட்டித் தேர்வு எழுதுறது, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்கிறதுக்காக ஒரு தேர்வு படிச்சுக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான துறைகளை நீங்கள் கல்வி காலேஜில் முடிச்சதுக்கப்புறமும் படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான அந்த கல்வி நல்ல முன்னேற்றம் அடையும், பயப்பட வேண்டாம். ஆனால் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே ஏதாவது நல்ல ஒரு ஸ்டெப் எடுக்க வேண்டியிருந்தால் எடுத்துருங்க. ஏதாவது அப்ளை பண்ணணும், ஏதாவது எக்ஸாமுக்கு எழுதணும், அல்லது அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்தால் டக்குன்னு இந்த மாதம் முடியறதுக்குள்ளே எடுத்துருங்க. ஏன்னா இந்த மாதம் முடிவில் சனி வக்கரமாகிறாரு. அதனால் முக்கிய முடிவுகள் ஏதாவது உங்கள் தேர்வு அல்லது உங்களுடைய அந்த எதிர்காலத்தை பற்றி நீங்கள் செய்ய வேண்டி இருந்தால் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே செஞ்சுருங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதாவது இருக்குதுன்னா உங்களுக்கு நிச்சயமாக அதுக்கான மருந்துகள் கண்டிப்பாக டக்குன்னு கிடச்சிரும். அல்லது நல்ல மருத்துவர்கள் தேடி உங்களை கண்டிப்பாக தேடி வந்து உங்களுக்கு அந்த வைத்தியத்தை செஞ்சுருவாங்க. ஏன்னா ரொம்ப காலமாக நம்ம உடம்பு சரியில்லை, ஆனால் அதுக்கான கரெக்டான டாக்டரோ மருத்துவமோ இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி அலைஞ்சிக்கிட்டு காசு செலவு, உடம்பு தான் வீணாக கண்ட மருந்தையும் சாப்பிட்டுட்டு இருக்குதுன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் காலமாக பார்த்துருப்பீங்க. கவலைப்படாதீங்க, அதெல்லாம் இப்போது சரியாக போயிடும். கலைத்துறை சார்ந்த நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய துறை சார்ந்த வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்குது. சுக்கிரன் வலுவாக இருக்காருங்க. அதே போல் புதனும் வலுவாக இருக்கிறதுனால பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, ஆடிட் அக்கௌண்ட்டு, வங்கித்துறை, இந்த மாதிரியான கணக்கு வழக்குகள் இன்வால்வ் ஆகக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே வேலை பார்க்குறவங்க கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலம் உண்டு. பாரம்பரிய தொழில் செய்கிறவங்க, அதாவது விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல், மரம் ஏறுதல், மீன் பிடித்தல், தச்சு தொழில், ஆசாரி, இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றமான காலகட்டம் இருக்குது. குழந்தைகளால் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி ஏற்படும். பிள்ளைகள் அடுத்த கட்டம் வாழ்க்கையில் போகிறதுக்கான அமைப்பு, அதாவது திருமணம், உயர்கல்வி, வேலை, இந்த மாதிரியான அமைப்புகளும் கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்றது கண்டிப்பாக பார்க்கலாம். விரையாதிபதி சூரியன் இந்த மாதம் பாதியில் திக்பலம் அடைகிறாரு. இது வந்து சுப விரயங்கள், நல்ல விஷயத்துக்காக விரயங்கள், அரசாங்கம் சார்ந்த விரயங்களை ஏற்படுத்தும், செலவுகளை ஏற்படுத்தும். ஏதாவது லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது வண்டி வாங்குறதுக்காக கவர்மெண்ட்டுக்கிட்ட டேக்ஸ் கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு மாதம். நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் பெருமாள் மற்றும் வராகி தாயார். அனுகூலமான எண்கள் 5, 14, 23. ராசியான நிறம் பச்சை. அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு. உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கான பொதுவான பலன்களை துறை ரீதியாக நம்ம விரிவாக பார்த்தோம். பரிகாரங்களும் நம்ம நிறைய பார்த்தோம். இதில் நாங்கள் இதில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து உங்களுடைய வாய்ப்புகளை பெருக்கி பிரச்சனைகளை சுருக்கி வாழ்வாங்கு வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். உங்களுக்கு எங்ககிட்ட ஜாதகம் அல்லது நியூமராலஜி அல்லது கைரேகை கன்சல்டேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் மற்றும் ஸ்க்ரீனில் கீழே ஸ்க்ரோலிங்லேயும் வரக்கூடிய நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான பலன்களை நாம் தரலாம். உங்களுக்கு ஜாதகம் கையால் எழுதணும் அப்படின்னாலோ PDF வடிவில் ஜாதகம் வேணும்னாலோ அதற்கும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது இந்த அலைபேசி எண்ணிலோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் தயவு செய்து கீழே கமெண்ட்டில் எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு, எது உங்களுக்கு செட் ஆகுதுன்றதை பதிவு பண்ணுங்கள். செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, அதையாவது பதிவில் சொல்லுங்கள். ஸோ that மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.